Hello friends, இன்னைக்கு ஒரு சூப்பரான weight loss recipe தான் பார்க்க போகிறோம். விட்டமின் சி அதிகமாக இருக்கிற டைஜஸ்டிவ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுற இந்த நெல்லிக்காய் ரசத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்ன நீங்கள் சொல்லியிருக்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எதெல்லாம் ஸ்கிப் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி விதை, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு துவரம்பருப்பு. இந்த மாதிரி துவரம்பருப்பு சேர்க்கும் போது rasam ரொம்பவே ருசியாக இருக்கும். இது கூட 1 டீஸ்பூன் அளவு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவு மிளகு, 3 காஞ்ச மிளகா. நீங்கள் காஞ்ச மிளகாக்கு பதிலாக பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். இந்த ரசத்தை இன்னும் ருசியாக்கிறதுக்காக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலை. இதை நல்லா பொடி பண்ணதுக்கு அப்புறமா இந்த ரசப்பொடி கூட நம்ம பூண்டு இதெல்லாம் சேர்க்க போகிறோம். நான் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துருக்கிறேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி. தக்காளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நெல்லிக்காவோட டேஸ்ட்டு டாமினேட் பண்ணும். அது பிடிக்காதவங்களுக்காக இந்த தக்காளி சேர்த்துக்கிறதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இது கூட ஒரு 3 காட்டு நெல்லிக்காவை நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை வந்து 1-2 அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் நெல்லிக்காய் சரியாக அரைப்படலை. இந்த மாதிரி 1-2 இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து rasam ரொம்ப ருசியாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்க, இல்லைன்னா இந்த பொடி தீஞ்சு போயிடும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அளவு சேர்த்துக்கிறேன் நான். இது கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். எப்படின்னா நீங்கள் அந்த நெல்லிக்காவை நல்லா பேஸ்ட் பண்ணி அதை தண்ணியில் கரைச்சி இந்த புளிக்கு பதிலாக அதை சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ரசத்தை லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணணும். ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ரசத்தை கொதிக்க வச்சிங்க அப்படின்னா கடுத்து போயிடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை குக் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி வந்து ஒரு சூப்பரான இம்யூனிட்டி பூஸ்டிங் ரெசிபி. இதில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. rasam சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே நொர நொறையாக ஃபார்ம் ஆகும். இதை சுற்றி எல்லா இடத்துலையும் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 250 ml அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சோடனேயே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு புளிப்போ காரமோ அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் டேஸ்ட்டு செக் பண்ணிட்டு தண்ணி சேருங்க. கடைசியாக இந்த புளிப்பு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு துண்டு அளவு நான் வந்து வெல்லம் சேர்க்குறேன். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை இலை, அப்புறம் காஞ்ச மிளகாய் இதை தாளித்து இது கூட சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான nellikai rasam ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.